மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் B Com, M Com, C A, I C W A, A C S படிக்கக்கூடிய அன்பர்கள், இந்த காலம் பொற்காலம். மிதுன ராசிக்கு சனி பகவான் மூணாம் பார்வையா பார்க்கிறார். மூணாம் பார்வையா பார்க்கிற இடம் எங்க அப்படின்னா மேஷம். சனி பகவான் பார்க்கிற இடம் யாரோட இடம்? சூரியனோட இடம். எப்பொழுதுமே சூரியனுக்கும் சனிக்கும் ஒத்து போகாது. அப்பாதான் சூரியன், பையன் தான் சனி. ஆனா ரெண்டு பேருக்குமே ஒத்து போகாது. அப்ப எடுக்கின்ற முயற்சிகள், பார்க்கிற உத்தியோகத்துக்கு நல்ல சம்பளம், நல்ல பதவி உயர்வு, இது ரெண்டும் இந்த நூத்தி பத்து நாள்ல எதிர்பார்க்கலாமா?
இந்த
சரி, என்னதான் சாமி செய்யணும் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு? ஒரே சரணாகதி, சனி பகவான் சரணாகதி.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய guest astrologer doctor Swami Harihara Sharma தான் இருக்காரு. வணக்கம் சார்.
நமஸ்காரம். ஸ்ரீ வாராகி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளோட சேனலில் ஒவ்வொரு இதும் பார்க்குறது மாச பலன்கள் பார்க்குறோம், வருஷ பலன்கள் பார்க்குறோம், அதே போல் கிரகப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வழியில் நாம் இப்போ பார்க்க போகிறது சனி வக்ர நிவர்த்தி பலன்களை பார்க்க போகிறோம்.
சார், சனி வக்ர நிவர்த்தியில மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பாங்க மிதுனம் அப்படின்னாலே ஆதிபத்தியம் புதனுடைய ஆதிபத்தியம். நம்ம எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி சிந்திக்கிறோம்னா இந்த மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் புதனுடைய ஆதிபத்தியம் கொண்டவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பற்றி சிந்திக்கக்கூடிய நபர். எப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல மூலக்காரங்க, நல்ல வேலைக்காரங்க. ஆனால் இவங்கள்ட்ட ஒன்னே ஒன்று மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபஸ்ட்டு தான் குழம்புவாங்க, அதுக்கடுத்து இருக்கிறவங்கள குழப்புவாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட பாதையில் அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்கள்ட்ட நம்ம எது பண்ணணும்னாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, இப்போ மிதுன ராசிக்கு சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனிம்பாங்க. இப்போ சனி பகவான் இருக்கிறது ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானத்தை ஜோதிஷ சாஸ்திரத்துல குறிக்குது. லோயர் எஜுகேஷன்னா நாலாம் இடம், உயர்கல்வினா ஒன்பதாம் இடம். இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் B Com, M Com, C A, I C W A, A C S படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலம் பொற்காலம். ஏன்? சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, கூட ராகுவும் இருக்காரு. அப்போ இந்த ப்ரொஃபஷனல் படிப்பு படிக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு இந்த காலம் பொற்காலம். ஒரு சில பேர் நானும் என் பொண்ணும் பையனும் சரி சிஏ எழுதுறாங்க எழுதுறாங்க எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, பாஸே பண்ணலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இது பொற்காலமா பொற்காலம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு மிதுனத்தை பொறுத்தளவு பொற்காலம். சரி, இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் நின்ற இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படிம்போம். அப்போ ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான், அவர் மட்டும் இல்லை கூட ராகுவும் இருக்கார். இப்ப இந்த துறையை சேர்ந்தவங்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் இங்கே சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிப்பாங்க, அங்கேயும் போய் வெளிநாட்டிலையும் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு இதுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கா? டிஃப்ரெண்ட் இருக்கு. பொட்டன்ஷியல் கெயினும் உண்டா? பொட்டன்ஷியல் கெயினும் உண்டு. அப்படியேற்பட்டவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி, இப்ப மிதுன ராசிக்கு சனி பகவான் மூணாம் பார்வையா பார்க்கிறாரு. மூணாம் பார்வையா பார்க்கிற இடம் எங்க அப்படின்னா மேஷம்.
இந்த மேஷம் மிதுனத்துக்கு பதினொன்றாம் இடம். அப்ப பதினொன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். செய்கின்ற தொழிலின் மூலியமாக வருமானம் பெருகக்கூடியது. எப்பொழுதுமே பத்துக்கு உண்டான இது பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் ஒன்பதுல ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப சனி பகவானுடைய பார்வை கிடைக்கும் போது பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். ஒண்ணு சந்தோஷமானது. அதுக்கு அடுத்தது அவர் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. ராசிக்கு மூணாம் இடம்ன்றது ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறது முயற்சி ஸ்தானம்.
ம்.
முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு சனி பகவான். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நாம் எடுக்கின்ற முயற்சிகள் ஒரு சில காலங்களில் நமக்கு எதிராக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் பார்க்குற இடம் யாரோட இடம்? சூரியனோட இடம். எப்பொழுதுமே சூரியனுக்கும் சனிக்கும் ஒத்து போகாது. அப்பா தான் சூரியன், பையன்தான் சனி. ஆனா ரெண்டு பேருக்குமே ஒத்து போகாது. அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, என்ன சாமி நீங்க பாட்டு இப்படி நெகட்டிவா சொல்லிட்டீங்க, தோல்வி ஓகே. கஜினி முகமது சோமநாதபுரத்தின் மூலம் எத்தனை முறை படையெடுத்தாரு?
ம். பலமுறை தொட்டார்.
பதினேழு முறை படையெடுத்தாரு. பதினெட்டாவது முறை ஜெயிச்சாரு. அப்ப சோமநாதபுரம் மக்கள் பதினேழு முறை கஜினி முகமதை தோற்கடிச்சாங்க. பதினெட்டாவது முறை சோமநாதபுரம் மக்களை கஜினி முகமது தோற்கடிச்சான். அப்போ முயற்சி திருவினையாக்கும். Effort never failure. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிக்கு தோற்கக்கூடாது. ஆனாலும் இந்த மிதுன ராசி சேர்ந்த நண்பர்கள் தொடர் முயற்சி எடுக்கணும். போட்டோமா ஒரு ட்ரிப் எஃபோர்ட் போட்டோமா ஜெயிச்சிருவாங்க. ஒரு தகுதியும் இருக்காது, ஒரு திறமையும் இருக்காது. அவங்க போட்டால் டக்கு டக்கு டக்குன்னு பெரிய ஆள் ஆகிட்டே போயிட்டு இருப்பாங்க. இவங்க போடுவாங்க போடுவாங்க, கொஞ்சம் அது வரும். சரி, இது எத்தனை நாள் இருக்க போகுது? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுக்கப்புறம் சரியா போயிடுமா? சரியா போயிடும். என்ன எஃபோர்ட்டை அதிகமாக போடணும். சரி, அதுக்கு அடுத்தது இவருடைய ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. ஆறாம் இடம் அப்படின்றது பத்தாம் பார்வையா பார்க்கக்கூடிய இடம் விருச்சிகம். ஆறு அப்படின்றது உத்தியோகஸ்தானம். உத்தியோகத்தை பார்க்கறாரு. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானங்களை பார்த்தாருன்னா ரொம்ப சிறப்பு. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள், ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண ஸ்தானங்கள், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானங்கள், ரெண்டு பதினொன்று ஆபவழி ஸ்தானம்.
ம்.
அப்போ மறைவு ஸ்தானத்தை அவர் சனி பகவான் பார்க்கறதுனால வேலையில கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட நமக்கு என்ன வேணும்? ஒன்று பதவி உயர்வு, ரெண்டு பணவரவு. இது ரெண்டும் இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நமக்கு வேற என்ன வேண்டிய இருக்கு?
ம்.
பார்க்குற உத்தியோகத்துக்கு நல்ல சம்பளம், நல்ல பதவி உயர்வு, இது ரெண்டும் இந்த நூற்றி பத்து நாளில் எதிர்பார்க்கலாமா?
இந்த
நூற்றி பத்து நாளில் எதிர்பார்க்கலாம்.
அருமை, அருமை.
சரி, என்னதான் சாமி செய்யணும் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு? ஒரே சரணாகதி, சனி பகவான் சரணாகதி. என்ன பண்ணும்? நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு சனி ஹோரையான காலையில் ஆறு டு ஏழு ஒரு எள் தீபம் ஒம்பது முறை பிரதட்சணம்.
ம்.
அதுக்கு அடுத்தது கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு தயிர் சாதம் பண்ணி சுவாமிக்கு சனீஸ்வர பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணணும்.
வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும்.
ம்.
அப்போ சாப்பிட்டவங்க யாரோ ஒரு புண்ணியவான் சாப்பாடு போட்டாம்பாங்க, வயிறு வாழ்த்தும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம்லாம் போயிட்டு வார வாரம் சனிக்கிழமெல்லாம் போகிறது கஷ்டம் அப்படின்னு ஒரு எளிய பரிகாரம் சனியுடைய காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் எட்டு ட்ரிப்பு ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த நூற்றி பத்து நாளும் இதை சொல்லிட்டு வந்தாக்க இந்த சனி பகவானால் ஏற்படுகின்ற தொல்லைகள் அத்தனையும் விலகுமா, தொல்லைகள் அத்தனையுமே விலகும்.
சார் ரொம்ப அழகா தெளிவா பதில்கள் கொடுத்திருந்தீங்க. நீங்க சொன்ன பதில்கள் எல்லாமே விளக்கங்களும் நம்மளோட VARAHITV நேயர்கள் எல்லாருக்கும் ரொம்ப உதவியா இருந்தது. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஸ்ரீ VARAHITV channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம இதே போல் இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.